ஆத்தூர் மல்லியங்கரை பேருந்து நிறுத்தம் அருகே பாமக கட்சி கொடியேற்றும் நிகழ்ச்சி. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் அறிக்கையின்படி தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பகுதியில் கட்சி கொடியினை புதுப்பித்து கட்சி கொடி ஏற்றும்படி அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே மல்லியங்கரை பேருந்து நிறுத்தம் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் மோகன்குமார் மற்றும் தெற்கு ஒன்றிய செயலாளர் செந்தில் ஏற்பாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடிக்கம்பம் மற்றும் பீடம் புனரமைக்கப்பட்டு இன்று சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜே பி என்ற ஜெயபிரகாஷ் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாவட்ட ஒருங்கிணைந்த வன்னியர் சங்க செயலாளர் பி என் குணசேகரன் கட்சி கொடியேற்றி அப்பகுதி மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஆர் வி பச்சமுத்து உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், இளைஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.